வணக்கம் மக்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சோனாலி கோழிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளுக்கு இந்த சோனாலியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு ஆறு மாதம் வளர்த்துருக்கோம். நூற்றி ஐம்பது குஞ்சு மாதிரி வாங்கி வளர்த்து விற்றுருக்கோம். ஸோ நம்ம அனுபவத்தை அங்கே ஷேர் பண்ணிக்க போகிறோம். சோனாலி கோழியை ப்ரமோஷனோ இல்லை சோனாலி கோழிக்கு நல்ல கோழிகள்னு சொல்கிறதுக்கு இந்த வீடியோ போடல. நம்ம அனுபவத்தை ஷேர் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க பார்த்து பயனடைச்சிக்கிட்டு தான் போடுறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா சோனாலி கோழிங்கிறது நாட்டுக்கோழியா இல்லையாங்கிறத பார்ப்போம். சோனாலி கோழிங்கிறது நாட்டுக்கோழி கிடையாது. சோனாலி வந்து ஒரு பண்ணைக்கோழி தான். இதே மாதிரி சோனாலி கோழிக்கு நாட்டுக்கோழிக்கு என்ன வித்தியாசம் ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். நம்ம நம்ம சோனாலி கோழியை பிடிச்சி பார்க்குறப்ப சோனாலி கோழிக்கு வந்து நாட்டுக்கோழியோட முடி நிறைய இருக்கும். அதே மாதிரி அந்த கறியும் நீங்கள் தொட்டு பார்த்தாலே அந்த பஞ்சுத்தன்மை இருக்கும். நம்ம நாட்டுக்கோழி பார்த்தோன்னா ரொம்ப ஒரு கொஞ்சம் கடுசாக தான் இருக்கும். நம்ம சோனாலி பிடிச்சி பார்க்குறப்ப நம்ம ஈஸியாக அது சோனாலி பண்ணைக்கோழியாக நாட்டுக்கோழியான்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அப்புறம் அதே மாதிரி அந்த லுக்குமே நம்ம பார்த்தோன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நாட்டுக்கோழி மாதிரி லுக் இருக்காது, உடம்பு கொஞ்சம் குண்டாக இருக்க மாதிரி தான் தெரியும். அப்புறம் பார்த்திங்கன்னா சோனாலிக்கு வந்து நோயே வராது அப்படிங்கிறாங்க. ஆமாம், நான் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது குஞ்சு மாதிரி வாங்கி வளர்த்தேன். எனக்கு எந்த ஒரு இறப்புமே வரல. அதே மாதிரி நம்ம சோனாலி கோழிக்கு வந்து நம்ம கிட்டத்தட்ட நாலு மாதம் வளர்த்தோம். நாலு மாதமே நம்ம கம்பெனி ஃபீடு தான் போட்டோம். அதே மாதிரி சோனாலி கோழிக்கு எப்போ ஒரு கிலோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கம்பெனி தீவனம் மட்டும் போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட மூன்று மூன்றரை மாதத்துலேயே உங்களுக்கு ஒரு கிலோ கிராஸ் ஆகிடும். இப்போ நம்ம வச்சிருக்க கோழி பார்த்தீங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட மூணு மாதத்துலேயே ஒரு சில கோழிங்களாம் ஒரு கிலோ வந்துருச்சு. பொட்டை கோழிங்களாம் ஒரு மூன்றரை மாதம் அந்த மாதிரி ஒரு கிலோ அந்த மாதிரி வந்துருச்சு. அதே மாதிரி சோனாலி வந்து கறிக்காகவும் விற்கலாம், முட்டைக்காகவும் வளர்க்கலாம் அப்படிங்கிறாங்க. அது உண்மையாக பார்த்தீங்கன்னா சோனாலி கோழியுமே கிட்டத்தட்ட முட்டை விட்றதுக்கு அஞ்சரைலேருந்து ஆறு மாதம் அந்த டைம் ஆகிடுது பொட்டை கோழிங்க. அதே மாதிரி சேவலுங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட மூணு மாதத்துலேயே கூவ ஆரம்பிச்சிருது. கோழிங்க ஆனால் முட்டை விட்றது பார்த்தீங்கன்னா அஞ்சரை மாதம் ஆறு ஆறு மாதம் அந்த மாதிரி ஆகுது. முட்டையுமே பார்த்தீங்கன்னா டெய்லி முட்டை விடுது ஒரு சில கோழிங்க. ஒரு சில கோழிங்க ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் முட்டை விடுது. அது நம்ம போடுற தீவனத்தை பொறுத்து கோழி முட்டை விடுது. முட்டையுமே நம்ம சிறுவிடை கோழி முட்டை மாதிரி தான் இருக்குது. ரொம்பவும் பெருசாகவும் இல்லை, ரொம்ப சின்னதாக இல்லை, சிமிலராக தான் இருக்குது. அதே மாதிரி நம்ம மூன்றரை மாதத்துலேயே கோழி ஒரு கிலோ வந்துருச்சு வந்துச்சுன்னா நம்ம விற்றுடலாமே, லாபம் தானே அப்படின்னு நினைப்பீங்க. அதுதான் கிடையாது. நம்ம அது வெயிட் ஒரு கிலோ நம்ம வந்தாலுமே அதை நம்ம கறி நம்ம உரிக்கிறப்ப என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் தான் நிறையா போகுது. கறின்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சூழ்நிலையில் இல்லை. மூணு மாதத்துல கிட்டத்தட்ட அது ஒரு ஆறு மாதம் கிராஸ் ஆகிறப்ப அது ஒரு ஒன்றரை கிலோ அந்த அளவுக்கு வருது. அப்போ தான் அது உடம்புல அந்த நம்ம நாட்டுக்கோழி அளவுக்கு அந்த கறி பிடித்த நம்ம வந்து கறியும் கொஞ்சம் வருது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மூன்றரை மாதத்துலேயே இந்த கோழி விற்றுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வாங்கிட்டு போகிறவங்க அதை ரெடி பண்ணி பார்க்குறப்ப தெரிஞ்சிடும் இவ்வளோ வேஸ்டேஜ் போகிறதுன்னு. அதே மாதிரி அந்த கறியும் பஞ்சுத்தன்மை ரொம்ப இருக்கும். மூன்று மாதத்துல அது ஒரு கிலோ வந்தாலுமே நீங்கள் அதை சாப்பாடு செய்கிறப்ப அது கறி உடஞ்சி போயிடும். ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் பண்ணைக்கோழி தான் அப்படின்ட்டுன்னு. அது இல்லாமல் அந்த கறியும் மூன்றரை மாதத்துல அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை.
எண்ணெய் நிறையா வரும் மூன்றரை மாதத்தில். அதே மாதிரி நீங்கள் இப்போ பார்க்குற இந்த வீடியோவில் பார்க்குற கோழி பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட ஒரு எழுபது நாள் கிராஸ் ஆன கோழிங்க. ஒரு எழுபது தொண்ணூறு நாள் ஆன கோழிங்க. இது பார்த்தீங்கன்னா ஐம்பது நாள் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம கிட்டத்தட்ட கோழிங்களை வந்து ரெண்டு மாதம் வரைக்குமே கூண்டு உள்ளே தான் வச்சு வளர்த்தோம். நம்ம ஒரு ரெண்டு மாதம் கிராஸ் ஆனதுக்கப்புறம் கோழியை வெளியே விட்டோம். பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் கம்பெனி தீவனம் மட்டும்தான் ஃபுல்லாக ஓட்டோம். ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் தான் நம்ம இதுக்கு அரிசி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணி வெளில விட ஆரம்பித்தோம். கோழிங்க மூணு மாதத்துலேயே கொஞ்சம் நல்லா வளர்ந்துருச்சு. பட் இருந்தாலுமே அந்த கறி பிடிப்பு இல்லை அந்தளவுக்கு. ஆனால் வளர்ச்சி நல்லா இருக்குது. கொத்திக்கிற குணமும் சுத்தமாக இல்லை. அதே மாதிரி சோனாலி கோழிங்களை யார் யாரெல்லாம் வளர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கறிக்காக சோனாலி வாங்குறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த கோழி குஞ்சு நீ வாங்கி வளர்க்க முன்னாடியே நீங்கள் உங்கள் லோக்கலில் விசாரிச்சுட்டு வாங்கிக்கிறது நல்லது. உங்களுக்கு அங்கே கீழே எவ்வளோ போகுதுன்னு கேட்டுட்டு வா வளர்க்குறது நல்லது. நான் வா வாங்கினது எவ்வளோ போச்சுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா இரநூத்தி ஐம்பது ரூபா அந்த மாதிரி போயிடுச்சு. இதே லாபம் கம்மி தான். ஏன்னா நம்ம முழுக்க முழுக்க கம்பெனி ஃபீடு தான் போட்டோம். மற்ற ஃபீடு போட்டோம்னா இந்த அளவுக்கு க்ரோத் வருமா கேட்டிங்கன்னா சந்தேகம் தான். இந்த அளவுக்கு க்ரோத் வராது. கம்பெனி ஃபீடு மட்டும் போட்டால் அந்த அளவுக்கு க்ரோத் வரும். இது பார்த்தீங்கன்னா நம்ம கோழி குஞ்சு வாங்கினது எல்லாத்தையுமே நம்ம நோட் பண்ணி வச்சுருக்கோம். எது எதுக்கு எவ்வளோ செலவாயிருக்கு அப்படின்ட்டுன்னு அதை பார்ப்போம் வாங்க. நம்ம கோழிஞ்சு வாங்கின பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வாங்கின ஒரு கோழி குஞ்சு. ஸோ கோழிஞ்சு வாங்கினது அதுக்கப்புறம் ட்ரெயினில் போட்டு எக்ஸ்பென்ஸ் எல்லாம் சேர்த்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் அந்த மாதிரி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோழி வாங்கின ஸ்டார்டிங் நம்ம ஃப்ரீ ஸ்டார்ட்டு தீவனம் தான் போட்டோம். ஃப்ரீ ஸ்டார்ட் அந்த டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபது அந்த மாதிரி ஆயிடுச்சு ஒரு மூட்டை. ஒரு மூட்டை வந்து ஐம்பது கிலோ அந்த மாதிரி எடுத்தோம். அப்புறம் திரும்ப பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து ஃப்ரீ ஸ்டார்ட் ஆன அப்புறம் திரும்ப ஸ்டார்டர் எடுத்தோம். ஸ்டார்டர் அப்புறம் மெடிசன் கொஞ்சம் வாங்கினோம். டெட்ராசைக்கிள் பவுடர் வாங்கி ஒரு பத்து நாளுக்கு ஒரு முறை தண்ணியில் கலந்து கொடுத்தோம். ஸோ அது அப்புறம் திரும்ப ஸ்டார்டர் போட்டோம். அதுக்கப்புறம் திரும்ப பார்த்தீங்கன்னா அரிசி கொஞ்சம் கலந்து கொடுத்து பார்த்தோம். அரிசி கலந்து கொடுக்குற பார்த்தீங்கன்னா வெயிட்டு பழைய மாதிரி க்ரோத்து அந்தளவுக்கு நல்லா இல்லை, டக்குன்னு ஒரு மாதிரி ஸ்டாப் ஆகிடுச்சு. அப்புறம் திரும்பவுமே ஸ்டார்டர் தான் எடுத்து போட ஆரம்பித்தோம். நம்ம ரெண்டு மாதம் வந்து கோழியை வெளியே உள்ள வெளி மேய்ச்சல் கூடல, நம்ம ஷெட்டுக்குள்ளே தான் வச்சு வளர்த்தோம். ரெண்டு மாதம் ஆனதுக்கப்புறம் தான் கோழியை வெளில விட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் அரிசியும் போட ஆரம்பித்தோம். ஏன்னா வெளி மேய்ச்சல் போனதுக்கப்புறம் நம்ம கம்பெனி தீவனம் போட வேண்டிய அவசியம் இருக்காது. அது நம்ம கோழி நம்ம வெளியில் வரப்போ ஒரு எழுநூறுலேருந்து எழுநூற்றம்பது கிராம் அந்த அளவுக்கு வந்துருச்சு. கோழி வெளி மேய்ச்சல் போனதுக்கப்புறம் நம்ம அரிசி அரிசி தான் பெரும்பாலும் போட்டுட்ருந்தோம். எப்பயாவது கொஞ்சம் சாதத்தை வடித்து போட்டிருந்தோம். நம்மளுக்கு மொத்தம் எவ்வளோ செலவாயிருக்கும் பார்த்தா கிட்டத்தட்ட ரவுண்டாக பத்தொம்பதாயிரம் அந்த அளவுக்கு செலவாயிடுச்சு கோழி குஞ்சு வாங்கினதுலேருந்து. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து கோழி கிட்டத்தட்ட நம்ம கொஞ்சம் லாஸ் ஆச்சு. கொஞ்சம் பக்கத்தில் நாய் பிடிச்சது, அப்புறம் கொஞ்சம் நம்ம கோழி உள்ளே ஓட்டிகிட்டு போகிறப்ப கொஞ்சம் அடிபட்டது அப்படின்னு பார்த்து அதில் ஒரு அஞ்சு குஞ்சு மாதிரி லாஸ் ஆகிடுச்சு.
நம்ம கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ஜூலை பதினெட்டு ஒரு நாள் குஞ்சு இறக்கணும். இறக்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக செப்டம்பர் மாதம் கடைசியில் விற்க ஆரம்பிச்சிட்டோம். கிட்டத்தட்ட நம்ம இந்த கோழி வந்து நம்மள்ட்ட நாலு மாதம் நம்மள்ட்ட இருந்தது. நம்ம ஸ்டார்டிங்கில் கோழி வந்து இது வியாபாரி கொடுக்கல, நம்ம நம்ம லோக்கலில் தான் விற்க ஆரம்பித்தோம். லோக்கலில் வந்து கிலோ முந்நூறுவான்னு கொடுக்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வியாபாரி வந்து கேட்டார் இரநூத்தி எண்பது ரூபான்ட்டு. அவர்கிட்ட கொஞ்சம் ஒரு பதினஞ்சுக்கு பல்காக கொடுத்தோம். அதுக்கப்புறம் இது எல்லாமே நம்ம லோக்கம் கொடுத்தோம். திரும்பவுமே வியாபாரி வந்து சீசன் டைமில் வந்து முந்நூறுவான்னு கிலோ எடுத்துக்கிட்டாரு. மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம நூற்றி ஐம்பது குஞ்சு வாங்கி முப்பதாயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்றுருக்கோம். அது இல்லாமல் நம்ம ஷெட்டில் ஒரு பதிமூணு குஞ்சு நம்ம வீட்டு வீட்டு தேவைக்காக நம்ம வச்சுக்கிட்டோம், முட்டைக்காக. அதெல்லாம் சேர்த்து நம்ம ப்ராஃபிட்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி இரநூத்தி ஐம்பது தான் நமக்கு ப்ராஃபிட்டு. இது நம்ம நாலு மாதத்துக்கு இப்போ நாலு மாதத்துக்கு இந்த பதினஞ்சாயிரத்தி இரநூத்தி ஐம்பது டிவைட் பண்ணோம்னா நம்மளுக்கு ஒன்றுமே லாபம் இல்லை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா நாலாயிரரூவா தான் வரும் ஒரு மாதத்துக்கு நம்ம லாபமே. ஸோ கறிக்காக சோனாலி வாங்குறோம்னு நினைக்கிறவங்க தவிர்த்துக்கலாம். கறிக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எடையும் கம்மி, விலையும் கம்மி, உழைப்பு தான் அதிகம். அப்படிங்கிறப்ப சோனாலிக்கு பதிலாக நீங்கள் நாட்டுக்கோழியோ இல்லை மற்ற ஏதாவது பிரீடோ பார்த்துட்டு போய்க்கலாம். முட்டைக்காக வளர்க்குறவங்க வேணால் சோனாலி வேணால் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.